நம்ம நம்ம ஊர்காரனா இருக்கும் போது ஊர்காரர் எண்ணத்தில் அந்த மண்ணின் மைந்தர் உங்களுக்கு வேட்பாளராக வந்திருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சி அந்த மண்ணின் மைந்தரை டெல்லிக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு இருக்கிறது டெல்லிக்கு அனுப்புவது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெல்லும் அதில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் கோபிநாத் அவர்களை நீங்கள் வெல்ல வேண்டும் அந்த சாதனையை கோபிநாத் அவர்கள் படைக்க வேண்டும் காரணம் கோபிநாத் உங்களுக்கு புதியவர் அல்ல நீங்கள் நன்கு அறிந்தவர் உங்களுக்கு நன்கு அறிமுகமானவர் அவர் பெருவாரியான வாக்கில் வெற்றி பெற வேண்டும் என்பது முதலாவது இரண்டாவது தமிழகத்தில் இரண்டாண்டு மூன்று ஆண்டு காலமாய் நடந்து நடைபெற்று வரும் நம்முடைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி என்பது திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவுக்கான வழிகாட்டு ஆட்சி எதுவெல்லாம் தேர்தலில் சொன்னார்களோ சொன்னதை எல்லாம் செய்தார்கள் சொல்ல அதாவது பேருந்து வந்து பெண்களுக்கு விலை மகளிர் குருவேத்துறை ஆயிரம் கொடுக்கணும் சொன்னாங்க செஞ்சாங்க படிக்கிற பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் சொன்னாங்க செஞ்சாங்க ஆனா சொல்லாதது செஞ்சாங்க அது ரொம்ப முக்கியமான நினைக்கிறது என்ன அப்படின்னா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு காலை சிற்றுட்டு என்பது சொல்லாதது அதை செய்தார்கள் அதை செய்வதன் மூலமாக கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு லட்சம் பிள்ளைகள் பயன்பெற்றிருக்கிறார்கள் தமிழக அரசு பள்ளிகளில் கிட்டத்தட்ட லட்சம் புதிதாக சேர்ந்திருக்கிறார்கள் இந்தியாவிலும் தொடர வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி வென்று கோபிநாத் போன்றவர்கள் இவர்களுக்கான குரலை எழுப்பி இளம் தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலான மத்திய அரசு அமைய வேண்டுமாய் எல்லோரும் கைச்சிட்டத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் ஏனெனில் காங்கிரஸ் கட்சி தான் இந்த தேர்தலுடைய கதாநாயகன் அறிக்கை தான் அதை கதாநாயகன் உதவிகள் சொன்னார் அந்த அறிக்கையில் மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா வேலை வாய்ப்பு என்பதை நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்கள் ஆக்குவோம் என்பது முக்கியமான ஒன்று இரண்டாவது அதற்கு நானூறு ரூபாய் கூலி உயர்வு கொடுக்கப்படும் என்பது இரண்டாவது அதைவிட முக்கியம் ஏழை எளிய பெண்களுக்கு வருடம் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுப்போம் என்பது ஒரு முக்கியமான வாக்குறுதி வாக்குறுதிகளை நிறைவேற்றி பழகிய தமிழக முதல்வர் இந்த கூட்டணியின் முக்கிய பங்காற்றுகிறார் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் திரு ராகுல் காந்தி எட்டு முறை வந்துட்டு போயிருக்கார் மோடி மனங்களை வெல்லவே இல்லை என்ன குடும்பம் பதிவாரு மோடி அவருக்கே பத்து வருஷங்களுக்கு குடும்பம் ஞாபகம் வந்தான் மோடி காடுகிறார் அதனால அவர் போய் அவர் குடும்பத்தை பார்க்கட்டும் நம்ம குடும்பத்தை பார்க்க இளம் தலைவர் ராகுல் காந்தி இருக்கிறார் அவர் தலைமையில் கூடுதான் சொல்ல வேண்டும் நேற்று நேற்று மிக இயல்பான ஒரு மனிதனாக கோயம்புத்தூரில் ஒரு இனிப்பு கடைக்கு போய் ஒரு இனிப்பு வாங்கி முதல்வரை கட்டி கொடுத்தது இல்லையா அது இந்த கூட்டணி எவ்வளவு வலுவானதாக எவ்வளவு நேசத்தோடு கொள்கை கூட்டணியாக இருக்கு என்பதை காட்டுகிறது நான் இந்த பயணம் கூட கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பார்த்துட்டு வர்றேன் நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இவ்வளவு உற்சாக செய்தால் கண்டிப்பாக அவர்களும் பெருவாரியான வாக்குவாத்த திட்டம் வெற்றி பெற செய்ய வேண்டும் செய்வீர்கள் என்று நம்பிக்கை கொண்டு செய்வீர்களா

பேருந்து <laughs> <laughs>

என்னென்ன திட்டங்கள் சார் நான் நான் என்னென்ன கேட்ட கேட்டதெல்லாம் கொடுத்தது இன்னைக்கு கடகாட்சி அஞ்சு வருஷத்துல இந்த முன்னேற்றம் இங்க இருக்கிற பயிர் மக்களும் ஏற்கனவே சொல்லுங்க திராவிட நாடு என்ற உகாதிக்கு விடுமுறை ஸ்டேட் லீடருக்கு ஒரு லீவ் கொடுத்தது நம்ம காட்சி தான் சார் உகாதிக்கு முதல் பண்டிகை லீவ் இல்ல பண்டிகை லீவ் கேட்ட உடனே கொடுத்தது இந்த கடகாட்சி தான் இந்த மாதிரி பட்டியல் எடுத்து போனா நண்பருக்கு டைம் ஆகுது அன்பாண்ட வாக்காளர்